அது வந்து இறுதியாகத்தான் நான் உங்களுக்கு இந்த காணொளி இந்த துண்டை பார்த்த பகுதியில் வந்து மிக அழகான கட்டிடங்கள். ஆனால் கட்டிடத்தின் முழு அப்போ நான் இந்த கட்டிடத்தை பார்ப்போம். இந்த கட்டிடமும் இந்த இடத்தை ஃபுல்லாக பார்த்துட்டோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது யாழ்ப்பாணம், அதாவது வந்து ஆனையிறவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில இருக்கிற இயக்கச்சி என்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இந்த இயக்கச்சி என்றாலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மிகவும் பாரிய அளவில் ஆரம்ப காலத்தில் யுத்தம் நடந்த ஒரு இடம்தான் இந்த இயக்கச்சி. அதாவது வந்து ஆரம்ப காலத்தில் இராணுவம் ஆனையிறவில் இருக்கக்குள்ள மிகவும் ஒரு பாதுகாப்பான ஒரு அரங்கத்தை ஏற்படுத்தியிருந்த இடம்தான் இந்த இயக்கச்சி என்று சொல்லலாம். அந்த இடத்துல இருந்த ஒரு பாரிய முகாம் இராணுவம் இப்போ வெளியேறி இருக்குது. அது ஏன் வெளியேறினது, என்ன காரணம், இது என்னத்துக்காக இந்த இடத்துல இருந்து வெளியேறினாங்கன்றதெல்லாம் முழுமையாக பார்க்க போகிறோம். ஏழுமான அளவுக்கு இந்த மக்களை நாங்கள் சந்திச்சோம்டா அவங்களோட கருத்துக்களையும் கேட்டறிய போகிறோம். நிச்சயமாக எங்களோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்ப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் எங்களோட காணொலிக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த இடம் இயக்கச்சி என்ற இடம், இயக்கச்சி என்ற இடம் உங்களுக்கு தெரியுமா இல்லையா, இதை நீங்கள் இந்த இடத்த பார்த்துருக்கிறீங்களா இல்லையான்றதெல்லாம் எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம்.
இயக்கச்சி சந்தியால் போய்த்தான் இப்போ அந்த இராணுவ முகாம் போகணும். இப்போ இதால் போய் கொண்டிருக்கோம். அதில் நேராக போனால் ஆலியாவில் போகலாம். இந்த பக்கத்தால் சுண்டிக்குளம் பறவைகள் சரணாலயத்தை போகலாம். நேராக போனால் அப்படியே யாழ்ப்பாணம் போகலாம். இப்போ யாழ்ப்பாணம் பாதையில் அந்த இராணுவ முகாம் விடுவிக்கப்பட்டிருக்குது.
இதெல்லாம் ரஞ்சித் வந்து தான் கொடுக்க போகிறேன்ட்டு கொடுக்குறாங்க. காசு பாருங்க, சாப்பிட்ட காசு. வேறு என்னது, இது என்னது? ஸ்லிப்பில் காசு வந்து. அப்புறம் என்ன சம்பளம் வந்துட்டா? சம்பளம் வந்துட்டா? அதில் வந்து ஒரு இயக்கச்சி சந்திலான் ஒரு முகாம் விடுவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அதுதான் நாங்கள் எடுக்க போகிறோம். சரி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நாங்கள் இப்போ இயக்கச்சி சந்தியால் யாழ்ப்பாண பக்கம் தான் போய் கொண்டிருக்கிறோம். சில நேரம் இதில் வந்து ஒரு இடம் ஒன்று உங்களுக்கு காட்டுவோம் நினைக்கிறேன். நாங்கள் போகிற வேலை வேறு, ஆனால் இப்போ இதில் வந்து ஒரு தகவல் ஒன்று அறிஞ்சு நாங்கள் அந்த இடத்தை தான் பார்க்க போகிறோம். அதை வந்து ரஞ்சித்து தான் வந்திருக்கிறார். இங்கே பாருங்கள், இவர் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு யூடியூபர், பல்லாயிரம் மக்களை வந்து கவர்ந்திருக்கிறார். சரி, இப்படியே தொடர்ந்து போவோம். இயக்கச்சியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு தளம், அது வந்து ஒரு இராணுவ தளம் விடுவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அது வந்து நான் நினைக்கிறேன் யுத்தம் முடிவடைந்த பிறகு இராணுவத்திடம் இருந்த ஒரு தளம்தான் இன்றைக்கு வந்து இந்த இடம் விடுவிக்கப்பட்டிருக்குது. எப்படி இருந்தாலும் இந்த மக்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு முடிந்த அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். இந்த மக்கள்கிட்டையும் நாங்கள் சில கருத்துக்களை கேட்டெடுக்கிறதுக்கு முடிஞ்சால் உங்களுக்கு நாங்கள் இந்த இடத்த தாரோம். பாருங்க, முகப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி மாவுள் பதிச்சிருக்கிறாங்க. கல் மாவுள்னு சொல்லுவோம் நாங்கள் இந்த மாவுளை. உண்மையில் இராணுவங்கள் இருந்தால் அந்த இடத்த வந்து ஒரு அழகாக வச்சுருப்பாங்க. இப்போ இதில் வந்து ஒரு இன்னொரு பொருளை வந்து மறைச்சிருக்கணும். ஆனால் என்னத்துக்காக மறைச்சிருக்கணும்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் நிறைய மாங்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள், இவ்வளோ மாங்காய் கிடக்குண்டு. இந்த மாங்காய் வந்து சேலன் மாங்கான்னு சொல்கிறதா ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இந்த மாங்காயில் நிறைய மாங்காய் காய்ச்சி இருக்குது. ஏன்னா இதுக்கு ஒரு தரம் வந்திருக்க மாட்டாங்க. அந்த அதால் வந்து இந்த மாங்காயால் வந்து பிடுங்குறதுக்கு ஆட்கள் இல்லை. வந்து ஒரு இராணுவ முகாமில் முக்கியமாக நாங்கள் முதல் பார்க்குறது வந்து என்னது போனோன்னு அவங்களோட மத வழிபாட்டு தலம். அந்த மத வழிபாட்டு தலத்தை வந்து அப்படியே வச்சுருப்பாங்க, உடைக்க மாட்டாங்க. அதில் வந்து சிலைகளை மட்டும் எடுத்திருப்பினோம். அதே மாதிரி தான் இந்த இடமும் அப்படி தான் இருக்குது. மிக அழகான முறையில் செய்திருக்கணும். மாவுளெல்லாம் பதிச்சு எவ்வளோ அழகாக இதை செய்ய இதென்ன முடியுமோ அவ்வளோ செய்திருக்கணும். அந்த மத வழிபாட்டு தலத்துக்கு பின்னால் நிச்சயமாக ஒரு அரச மரம் இருக்குது. அந்த அரச மரம் பின்னால் இருக்குது. இவைகள் வந்து வச்சதா அல்லது ஏற்கனவே இருந்ததான்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் பல வருடங்களாக இதில் இராணுவம் இருந்ததால் இராணுவம் வச்சிருக்கலாம்னு நாங்கள் நினைக்கிறோம். இப்போ நாங்கள் ஆரம்ப இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த ஆரம்ப இடத்துல பாருங்கள் உங்களுக்கு இது வந்து முன்னரங்கம், அது வந்து உங்களோட நுழைபாதைன்னு சொல்லுவோம் நாங்கள், கேட்டுன்னு சொல்கிறது வழமையாக நாங்கள் சொல்லுவோம் எங்களோட மொழியில் கேட்டுட்டு. அந்த கேட்டெல்லாம் உடைச்சிட்டாங்க. இதிலெல்லாம் பெரிய கட்டிடம் இருந்தது. அந்த கட்டிடம் எல்லாம் உடைக்கப்பட்டுட்டு அடுத்தது உண்மையில் சோலையாக இருக்குது. நாங்கள் வந்து இதை சாதாரணமாக சொல்லக்கூடாது. ஆரம்ப காலத்தில் வைக்கப்பட்ட மாமரங்கள் தான் இதில் கூடுதலாக காய்ச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் தென்னைகள் எல்லாம் நிறைய வச்சிருக்கிறாங்க. இப்போ வச்சிருக்கிறாங்க வந்து கஜு மரம் வச்சிருக்குது. அதை விட இதில் வந்து ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது. அந்த கல்வெட்டையும் தான் என்னென்னு பார்க்க போகிறோம். சரி வாங்க, அந்த கல்வெட்டை என்னென்னு பார்ப்போம். இப்போ கல்வெட்டு ஒன்று இருக்குது. இதில் கிரவலெல்லாம் குமிச்சிருக்கிறாங்க. என்னத்துக்கானது இல்லை, ஒரு விளையாட்டு தான். இந்த கல்வெட்டை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னத்துக்கான கல்வெட்டுண்டு ஒரு இராணுவ சின்னங்களோட இருக்கிற ஒரு கல்வெட்டு இது. பாருங்க எப்படி இருக்கு. கஜுப்பழம் இருக்குது. இங்கே கஜுப்பழத்தை இந்த இதில் ஒன்று கொஞ்சம் பாருங்க, இதுலேயும் ரெண்டு பழம் இருக்குது. இப்போ நாங்கள் பிடுங்க போகிறான் பாருங்க. ரஞ்சித் பிடுங்குறான் பிடுங்குறான் பிடுங்குறான்.
விடுங்களா, பழுத்துட்டு மாதிரி கிடக்குது.
இந்த பிடுங்கிட்டான் பாருங்க.
இப்போ அது என்ன செய்ய இல்லை, தான் வந்து காட்டினோட நீ பிடுங்கிட்டியா தானே பிடுங்கலண்டு.
இங்கே பாருங்க,
இப்போ இது இப்போ அரிச்சு கிடக்குது. இப்போ நான் பிடிச்சிட்டு போனால் வேறு பழங்கள் சாப்பிட்ருப்போம்.
பாதை அங்கால பக்கம் இருக்குது. நாங்கள் பாதைக்கு பின்பக்கமாக போய் கொண்டிருக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு நான் அந்த கஜு மரங்களையும் காட்டுறதுக்காக. அது நான் நினைக்கிறேன் இராணுவம் தான் இதை வச்சிருக்கு. இதுலேயும் ஒரு பழம் கிடக்குது. ஆனால் இது பழம் சீசனான்றது எனக்கு தெரியலை. இங்கே பாருங்க, இதுலேயும் ஒரு பழம் இருக்குது. நல்ல பெரிய பருப்பு உண்டு. சீசன் வந்து பழ சீசனாக தெரியலை. ஆனால் அங்கால ஒரு கட்டிடம் ரஞ்சித் அதில் போய் கொண்டிருக்குது. அதில் ஒரு பெரிய கட்டிடம் வந்து உட்டாச்சி இருக்கிறாங்க பாருங்க. உட்டாச்சி தூளாக்கி இருக்கணும். கம்பியெல்லாம் நிறைய கம்பி கிடக்குது. இந்த கம்பியெல்லாம் பார்ப்போம் பாருங்க. இதில் இருந்து அப்படியே உட்டாச்சி தூளாக்கி இருக்கிறாங்க. தூளாக்கின மட்டுமில்லை, டோசரால் தள்ளின மாதிரி இருக்குது. இந்த இதை அப்படியே தள்ளி விட்ட மாதிரி தான் கிடக்குது. அவ்வளவுக்கு இதாக இருக்குது இந்த இடம் பாருங்க. ஒரு பொருளும் கிடக்குது இதில். இது வந்து இராணுவ பெட்டின்னு சொல்லுவோம். அது வந்து இராணுவங்கள ஆயுதங்கள் அல்லது எறிகணைகளை வைக்கிறதுக்கான ஒரு பெட்டி தான் இந்த பெட்டி. உள்ளுக்கு போகிறோம். உண்மையில் ஒரு அழகான இடமா இருந்திருக்கு. வெளியில் எங்களுக்கு தெரியலை அந்த இடம். எங்களுக்கு நார்மலாக வெளியில் ஒரு சாதாரண இடமாய் கிடந்தது. இப்போ உள்ளுக்கு போனால் தான் தெரியும் எங்களுக்கு உள்ளுக்கு எவ்வளவு பெரிய இடம் என்றதை காட்ட போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்ற இடம். உண்மையில் இராணுவம் இருந்தால் அந்த இடத்த வந்து இவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்கன்றதுக்கு ஆதாரம் தான் இது. ஆனால் இது கனகாலத்துக்கு முதலே இவங்க எழும்பணுமன்ற முடிவு எடுத்துட்டு நம்ம நினைக்கிறேன். ஏன்னா அப்படி இது இப்போ விட்ட இடமா ஐயா இருக்குது. ஆக குறைஞ்சது இது ஒரு 10 வருஷத்துக்கு முதலே இந்த இடத்துல இருந்து இராணுவம் வெளியேறின மாதிரி தான் இந்த இடத்த பார்க்க தெரியுது. சரி, நெஞ்சு பாருங்கள். இதில் இருந்த கட்டெல்லாம் வந்து கலட்டிட்டினோம். ஆனால் நம்ம தூணுகளை வந்து பிடுங்கி போட்டிருக்கிறாங்க. தெரியுதா தெரியல உங்களுக்கு? நிறைய கிடக்கு. இல்லாமல் நிறைய மாங்காய்கள் கிடக்கு, மாங்காய் காய்ச்சி கிடக்கு. உண்மையில் நல்ல ஒரு இடம் தான், ஆசையாக இருக்குது பார்க்க. இப்படியே நாங்கள் பின் தளத்துக்கு தான் போகிறோம். பெரிய கேம்ப் குறைஞ்சது நான் நினைக்கிறேன் இது வந்து ஒரு 20 ஏக்கரை தாண்டும் நினைக்கிறேன் இந்த இடம். 20 ஏக்கருக்கு மேலே இந்த இடம் இருக்கும். மிகவும் ஒரு அழகான இடமாக தான் இருக்குது பார்க்க. இயக்கச்சியில் இப்படி ஒரு பெரிய இராணுவ தளமாண்டு கேட்குற அளவுக்கு இந்த இராணுவ தளம் இருக்குது. இதுலேயும் ஒரு கட்டிடத்தை ரஞ்சித் கூப்பிடுது. நாவல் பழம் கிடக்கா நிறைய விரட்டாமண்டு அதை போய் பார்ப்போம் எப்படிக்கண்டு. உண்மையாக விருப்பம்தான், நாவல் பழமாண்டா சாப்பிட விருப்பமாக தான் இருக்கும். பழம் கிடக்காம். சரி, நாங்கள் அந்த நாவல் பழத்தை பார்ப்போம். இளநீயும் கிடக்கு, நிறைய இளநீயும் கிடக்கு.
இளநீ இப்படிங்கன்னா ஏதோ சூடாமன்றான்னு என்னன்னு தெரியல. நெருப்பு சூடா.
முன்னாடி இங்கே கண்டியில் இங்கே நடந்ததில்ல துப்பாக்கி சூடு இங்கே அதுக்கு இந்த பாருங்க, நாலு பழங்க. ஏறுங்க ஏறுங்க.
நல்ல பெரிய பழங்கள் அஞ்சு உம்மா
ஓ ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க
ஆறு வர்றதில்
ஏறுங்க. சின்ன படியம் தான் ஏறணும்.
அஞ்சு
இப்போ வந்து நாவல் பழ சீசன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு போயிடுச்சு. ஆனால் இங்கே வந்து நாவல் பழம் எல்லா மரத்துலையும் பழுத்து இருக்குது. சீசன் மாதிரி பழுத்துருக்கு போல இருக்குது.
பழுத்துறது இங்கே இங்கே இங்கேயும் வந்து ஒரு கட்டிடம் வந்து முற்றுமுழுதாக உடைக்கப்பட்டிருக்குது. ஆனால் இது பார்த்தா ஏதோ 10 வருஷத்துக்கு முதல் எழும்பின மாதிரி தான் கிடக்குது. நான் நினைக்கிறேன் அப்போ இருந்து இதை உடைக்க வலிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். உடைச்சி தான் இந்த இடத்த விட்டுருக்கணும். வேணுமா சுடாத பழம் வேணுமா? இந்த இப்போ ஒன்று விழுந்த சத்தம் கேட்டுது.
கேட்கத்தாமா
ஏக்கத்தமாயா எனக்கும் தெரியாது சிங்களம்.
நீங்கள் சொல்லி தந்தா தான் சொல்கிறேன்.
நாங்கள் பின்னுக்கு நிறைய கட்டிடங்கள் கிடக்குது. என்ன கட்டிடம், என்னத்துக்காக அந்த கட்டிடம் அமைச்சிருக்கணும்ன்றதெல்லாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து எங்களோட இணைஞ்சிருங்க. புல்லா காணொலியை பாருங்கள். ஏன்னா நீங்கள் புல்லா காணொலியை பார்த்தீங்கன்னா தான் எங்களுக்கு அது ஒரு பிரயோசனமான இதாக இருக்கும். நீங்கள் கொஞ்சத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்ததுலேயே எங்களுக்கு எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. அதை விட நீங்கள் வந்து ஒன்று இராணுவ முகாம்களை நாங்கள் காட்டுறதுக்கான காரணம் என்னென்னா, எங்களோட தாயக மண்ணில் யுத்தம் முடிவடைந்த பிறகு இராணுவம் இந்த இடங்களை எப்படி வச்சிருந்துருக்குது, வெளியேறக்குள்ள அவங்கள என்னென்னலாம் செய்துட்டு போயிருக்கிறாங்க, நன்மை செய்திருக்கணுமா தீமை செய்திருக்கணுமா, கட்டிடங்களை அவங்கள உடைச்சது சரியா பிள்ளையா என்றதெல்லாம் தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் வந்து உண்மையில் மக்கள் இந்த காணிகள், இது யாரையுமே அரச காணி இல்லை, மக்கள் காணிகள். இந்த காணியில் இருந்த மக்கள் வந்து ஆரிய ஒரு உறவினர் வீட்டில் அல்லது வாடகை வீட்டுகளெல்லாம் இப்போ இருக்கணும். அவைகளுக்கெல்லாம் இந்த இடம் வந்து விடுவிக்கப்பட்டா ஒரு சந்தோஷமாக இருக்கும். தங்களோட காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்குது, பாருங்க எப்படி கிடக்கிற என்று சொல்லி சந்தோஷப்படுவினோம். அதை வந்து சில நேரம் புலம்பெயர்ந்த உறவுகளும் கூட இந்த காணி உரிமையாளர்களாக இருக்கலாம். அப்போ அவங்க கூட இந்த இடத்த பார்த்தாங்கண்டா, ஐயோ எங்களோட காணி விடுவிக்கப்பட்டிருக்கு, சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி சந்தோஷப்படுவினோம். அதுக்காகத்தான் நாங்கள் காட்டுறோம் இந்த இடங்களெல்லாம். உங்களுக்கு காணொலி கொஞ்சம் நீளமாக தான் இருக்கும், இருந்தாலும் ஃபுல்லாக பாருங்கள். ஏனெண்டா நீங்கள் பார்க்குறதால அந்த குடும்பத்துக்கு போய் சேரும். இந்த காணிகள் இருக்கிற விட்டன்றது எல்லாமே குடும்பத்துகளுக்கு, இந்த காணி உரிமையாளருக்கு போய் சேரும். அதுக்காக தான் நாங்கள் இதை போடுறோமா. கூடமாக இருக்குது, அந்த அதுக்குள்ளேயும் ஒரு கட்டிடம் இருந்திருக்குது. பின்னாலெல்லாம் காணிகள் நிறைய தகரங்கள் அடைச்சிருக்கிறாங்க, வளர்ச்சி சனத்துக்கு தெரியாத அளவுக்கு அடைச்சிருக்கணும். அதுலேயும் ஒரு கட்டிடம் இருந்திருக்குது. அது என்ன கட்டிடம்னு தெரியல.
இங்கே பாருங்க. அப்பா, நடந்தே களைச்சி போட்டோம். இங்காலையும் ஒரு கட்டிடம், இங்காலையும் ஒரு கட்டிடம் இருக்குது. இதுக்குள்ளே நாவல் தான் நிற்குது கூட, நாவலும் மாமரமும். ரெண்டு கல்வெட்டு இருக்குது. என்ன கல்வெட்டுன்னு பார்ப்போம். இந்த நிழலில் வச்சிருக்கிறாங்க, என்ன கல்வெட்டுன்னு தெரியல. இதுலேயும் ஒரு கல்வெட்டு ஃபுல்லாக சிங்களத்தில் இருக்குது. ஆனால் ஒன்று 2013/4/14ன்றது தான் வந்து எங்களுக்கு தெரியுது, வேறு ஒன்றுமே தெரியாது. அடுத்து எல்லாமே சிங்களத்தில் இருக்குது. இதுலேயும் ஒரு கட்டிடம் உடைக்கப்பட்டிருக்குது. என்னத்துக்காக உடைச்சிருக்கணும், என்ன கட்டிடம்? ஐயோ ஓனா சடா ரெண்டு விழுந்து வருது. அடுத்த பக்கம் போகிறோம், அங்கே நிறைய கட்டிடம், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய கட்டிடம் கிடக்குது அங்கால. அதையும் உங்களுக்கு தான் பார்க்க, நீங்கள் பார்க்கத்தானே வேணும், நாங்கள் மட்டும் பார்த்து என்ன பிரயோசனம்? போல் இங்கால நிறைய கட்டிடம் கிடக்குன்னு சொன்னால் இது பழைய கட்டிடமா அல்லது புது கட்டிடமான்றதை விட இந்த கட்டிடங்கள்லாம் வந்து அறகுறையாக உடைக்கப்பட்டிருக்குது, முற்றுமுழுதாக இல்லை, அறகுறையாக உடைக்கப்பட்டிருக்குது. இதெல்லாம் பழைய கட்டிடங்கள், இப்போதைய கட்டிடம் இல்லை. இது வங்கர் ஏரியாவில், பழைய வங்கர்கள் ஏரியாவில் அண்டர் கிரவுண்ட் மாதிரி இருக்குது பார்க்க. என்ன கட்டிடமானு தெரியுது இல்லை. அது பாருங்க, இதுவும் ஒரு அண்டர் கிரவுண்ட் தான். ஒரு செட்டப் ஒன்று இருக்குது, என்ன செட்டப் பண்ண தெரியல. தண்ணி நிற்கிதுக்குள்ளே. இதில் ஒரு இது ஒன்று மூடி இருக்கிறாங்க. இந்த ஓடுது, இந்த ஓடுது, இந்த ஓடுது. ஓ, ஓடுது பாருங்க. ரைட், இப்போ இந்த கட்டிடத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த கட்டிடம் வந்து என்ன கட்டிடம் தெரியல, இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறேன்னா இப்போ நிறைய போத்தல் அம்மா இங்கே உடைச்சி உடைச்சி வச்சுக்கிறார். கரெக்டாக அப்படி இது வரைக்கும் கதை சரி, ஃபுல்லாக போத்தல் உடைஞ்சிருக்கா. ஆமாம், ஏ என்ன பூரான், பூரான், பூரான் என்னென்னு சாப்பிட்றது. இந்த இதில் வந்து ஒரு கோல் ஒன்று இருந்திருக்குது. நான் நினைக்கிறேன் இது வந்து என்னது எல்லாம் பெயிண்டெல்லாம் அடித்து நீளமாக கோடெல்லாம் போட்டு கிடக்குது. விமான ஓடுதளமாக இருக்குது பார்க்க. இப்போ நாங்கள் இந்த கட்டிடம் தான் நாங்கள் சொன்ன கட்டிடம். நிறைய கட்டிடங்கள் கிடக்குன்னு சொன்னான் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த கட்டிடத்தை தான் நாங்கள் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம். எப்படி கட்டிடங்கள் என்று பாருங்கள். ஃபுல்லாக உடைச்சிட்டாங்க. உடைச்சாலும் இந்த கட்டிடத்தின் சில பகுதிகளை உடைக்கலை, அவங்கள அப்படியே விட்டுட்டாங்க. அவங்களுக்கும் இது வேணும் தான். அப்படி தான் இருக்கலாம், எனக்கு தெரியாது எப்படி இருக்குன்னு. நாங்கள் இஞ்சால பார்ப்போம். இதுலேயும் ஒரு கட்டிடம் உடைக்கப்பட்டிருக்குது. ரீப்பேர் கிடக்கு, அதில் ஆணி இருக்குது, கவனமாக வரணும். இதுலேயும் ஒரு கட்டிடம் உடைக்கப்பட்டிருக்குது. இதில் இந்த இது இதெல்லாம் உடைச்சி பிரித்து விட்டுருக்குறாங்க. இது ஒரு ஆஃபீஸாக இருந்திருக்கு முன்னரங்க பகுதிக்கின்ற. நல்ல சோலையான இடம். இதில் வந்து ஒரு கட்டிடத்தை உடைச்சிருக்கிறேன். இதுலேயும் ஒரு கட்டிடம் முற்றுமுழுதாக உடைஞ்சிருக்குது. சரி, அங்கால நீ பார்ப்போம். முன்னரங்கம் அவங்களோட வந்து ஒரு முன்னரங்க ஒரு அதிகாரி என்ற ஒரு இடம் போலாம் கிடக்குது. ஏனெண்டா இது ஒரு பார்க்க அழகான இடமா தான் இருக்குது. அப்போ அதால் அதிகாரி என்ற ஒரு இடமா இருந்திருக்கலாம். இந்த பகுதியில் வந்து மிக அழகான கட்டிடங்கள். ஆனால் கட்டிடத்தின் முழுமையாக உடைக்காமல் ஜன்னல் கதவு நிலைகளை மட்டும்தான் கலாட்டியிருக்கிறோம், மேல் கோபுசத்தையும். ஆனால் கட்டிடம் அப்படியே இருக்குது. முன்னுக்கு இந்த மஞ்சள் மூங்கில் நிற்கிது பாருங்க. இது வந்து அரிது எடுக்கிறது. மற்ற பச்சை மூங்கிலெல்லாம் பார்த்துருக்குறோம். மஞ்சள் மூங்கில்கள் வந்து கூடுதலாக இராணுவம் தான் அதை நட்டுருக்கு. இங்கே ரெண்டாலும் இடத்துல அதையும் வெட்டியிருக்கிறாங்க, வெட்டி எடுத்துருக்குறாங்க. அதிலே இந்த பக்கம் பார்ப்போம். இது பா எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு யுத்தம் நடந்து அந்த இடம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த இடம் இருக்குது. இது வந்து பிரதான ஒரு காரியாலயமாக இருந்திருக்கலாம் என்று அது இருக்கிற மாடலை பார்த்தா அப்படி தான் தெரியுது எனக்கு. ஒரு பிரதானமான ஒரு காரியாலயம் எப்படி இருக்குமோ இதில் இந்த இடம் இருக்குது. சரியா? டயரெல்லாம் வச்சு வடிவாக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. பூக்கன்றுகள் எல்லாம் பிடுங்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒதுக்கி இருக்கணும். இது டோசரை போட்டு தான் ஒதுக்கி எல்லாம் கிண்டி இருக்கிறாங்க. சனம் கிண்டிக்கா இராணுவம் கிண்டிக்கான்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் எல்லாம் கிண்டப்பட்டிருக்குது. பாருங்க எப்படி இருக்கு. இங்கே போட்டு கிண்டி இருக்காங்க டோசரா. கல் எடுக்கிறது கிண்டி நாங்கள் தெரியல, கிண்டி பார்த்துட்டு விட்டுட்டாங்க. நாங்கள் அடுத்த பக்கம் அடுத்த கட்டிடங்களை பார்ப்போம். பெரிய இடம் தான் இது. நாங்கள் நார்மலாக நினச்சது இந்த இடத்த வெளியில பார்க்க தெரியலை. அந்த கட்டிடங்கள் இப்போ பார்க்க தெரியுது. பெரிய கட்டிடம். பாருங்க எப்படி இருக்கு.
இவ்வளோதான் விட்டாச்சு கிட்டாச்செல்லாம் துண்டு துணியாக்கி. இதில் ஒரு மூடு வாங்குற மாதிரி ஒன்று இருக்குது. மேலுக்கு மூடி இருக்குது ஃபுல்லாக. இதை டோசரை கொண்டு தான் இதெல்லாம் கிளப்பி இருக்கிறாங்க. இதெல்லாம் கிண்டி இருக்குது. டோசரை கொண்டு தான் கிண்டி இருக்கணும். தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது, பெரிய தண்ணி டேங்க் ஒன்று. அதுதான் இது இராணுவம் கட்டிக்கா இல்லை ஆரம்பத்தில் இருந்ததா என்ன ஒன்றுமே தெரியாது எங்களுக்கு. இல்லை, இந்த இடமெல்லாம் நாங்கள் வந்து பார்க்கல. குறைஞ்சது இது ஒரு இங்கே பாருங்க, இது எப்படி கிளப்பி இருக்கிறாங்க, கிண்டி இருக்கிறாங்க டோசரை போட்டு போட்டு. எல்லாம் கொங்கிரீட் கிண்டப்பட்டிருக்குது. அங்காலே பக்கத்தாலையும் கிண்டி இருக்கு, இங்கால பக்கத்தாலையும் கிண்டி இருக்கிறாங்க. எதுவும் இருக்குமென்று கிண்டினாங்களா அல்லது என்ன என்று தெரியலை எங்களுக்கு. இங்கே இதெல்லாம் போட்டு டோசரெல்லாம் கிண்டி இருக்கு. பிளேட் எல்லாம் கிடக்கு இங்கே அப்படியே. இங்கே வேறுங்க, டோசரால் கிண்டி இருக்கிறாங்களே, என்னன்னு தெரியலை. இதில் பெரிய தண்ணி டேங்க் ஒன்று இருக்குது. ஆனால் இது பெரிய கேம்பாக தான் இருந்திருக்குது. நாங்களுக்கு தெரியலை, வெளியில் பார்க்க தெரியலை. நாங்கள் ரோட்டால் போக்குள்ள பார்த்துட்டு போகிறது தானே. பெரிய தண்ணி டேங்க். இருந்து ஒரே அடியிலேருந்து மூன்று பனை போகுது பாருங்க. ஒரே அடியிலேருந்து மூன்று பனை. அப்போ நான் இந்த கட்டிடத்தை பார்ப்போம். இந்த கட்டிடமும் அப்படி தான் இருக்குது பார்க்க. பெரிய கட்டிடம் தான். சரி, இதை கடந்து நாங்கள் அங்கால போய் பார்ப்போம். ஒரு காடு பிடிச்ச மாதிரி இருக்குது இந்த இடத்த பார்க்க. ஃபுல்லாக போத்தல்களால் அடைச்சிருக்கணும். அதில் ஒரு கட்டிடம் இருக்குது. இந்த கட்டிடம் என்ன கட்டிடம்னு தெரியல. ஆனால் நிறைய மாமரங்கள் தான் கூட நிற்குது. மாமரம், நாவல் பழம் ரெண்டும். இதுக்குள்ளே ஏதோ ஒரு கிடங்கு ஒன்று இருக்குது. என்ன கிடங்குது? இதுக்குள்ளே கிடங்கு வெட்டிக்கிறாங்க. இது பாருங்க, உள்ளுக்கு ஏதோ கிடங்கு வெட்டிக்கிறாங்களே. இங்க பாருங்க. இதுக்குள்ளே அப்படி தொடராக கிடங்கு இருக்கு. கொடியெல்லாம் வளர்த்துக்காங்களா? எல்லாம் பிடுங்கி பிடுங்கி வச்சிருக்கிறாங்களே ஏற்றக்கூடிய மாதிரி. பக்கம் பாருங்க எப்படி இருக்காண்டு.
சரி, இந்த இடத்த ஃபுல்லாக பார்த்துட்டோம். கட்டிடங்களை பார்த்துட்டீங்க. எல்லாம் உடைச்சி வெளியேறிட்டாங்க இராணுவம். சரி, நாங்கள் எங்களோட காணொலியில் இதை பதிவு செய்வோம். சரி, இப்போ நாங்கள் வெளியில் போகிறோம். கட்டிடத்தை ஃபுல்லாக பார்த்துட்டோம். வெளியில் போய் நாங்கள் நீங்கள் எங்களோட வேலையும் பார்க்கத்தானே வேணும். இப்படியே காணொலியையும் பதிவு செய்துட்டு காணொலியை அப்லோட் பண்ணணும். நீங்கள் பார்க்கணும். நீங்கள் இதில் இருக்கிற விடயம் சம்மந்தமாக ஆன் பண்ணணும். இதில் என்ன இருக்கோ இல்லையோ தெரியல, ஆனால் எல்லாமே கிண்டப்பட்டிருக்குது. நிலத்தை டோசரை கொண்டு வந்து கிண்டி தான் எல்லாம் கிளப்பியிருக்கிறாங்க. அடுத்த இன்னொரு மரத்தை பார்த்தியா, முக்கியமான பழம்.
என்ன? மாதுளம்பழம்.
மாதுளம்பழம் பூத்திருக்குது.
மாதுளம்பழம் மட்டும் இல்லை, இங்கே இடி மின்னலெல்லாம் தாக்கம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏ.
இங்கே தென்னைக்கு மேலே விழுந்துருக்குது.
தென்னை மேலே விழுந்திருக்கா?
இங்கே பட்டுட்டு.
ஆமாம்.
இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலி வந்து நிறைவு செய்கிறேன். இந்த இராணுவ முகாம் காணொலி நிறைவு செய்கிறேன். இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க. இயக்கத்தில் இடங்கள்
எப்படி இருக்குன்னு வாங்க. போட்டு கிளறி கிண்டி எல்லாமே என்ன வேணுமோ அவ்வளோத்தையும் செய்து போட்டு தான் போயிருக்கிறாங்க. டோசரை கொண்டு வந்து, அது நார்மல் ஆயில் டோசரை கொண்டு வந்து வெட்டி தூளாக்கி இருக்கணும்.
எல்லாம் பொதுமக்கள் வச்ச தண்ணியா இல்லை ராணுவம் வச்ச தண்ணியா?
இது இராணுவம் வச்ச தண்ணியாக தான் இருக்கலாம். ஏனெண்டா இந்த உயரங்கள் அளவுகளை பார்க்க இங்கே போத்தல்கள் கவனம் உடஞ்சிடாங்க. இதில் இராணுவத்தின் உடுப்புகள் இங்க பாருங்க. இராணுவ உடுப்புகள், ஷூக்கள், யூனிஃபார்ம் பாருங்க, எல்லாமே இதில் கிடக்குது. இப்போ நாங்கள் வெளியேறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம். அப்ப அது வந்து இறுதியாக தான் நான் உங்களுக்கு இந்த காணொலியை இந்த துண்டை பதிவு செய்கிறேன். எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக. இந்த காணி உரிமையாளர் வந்து நீங்கள் புலம்பெயர்ந்து கூட இருக்கலாம். செவ்விழனி நிற்கிது பாருங்க. இந்த காணொலியை பார்க்குறீங்க, மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்க. ஏனெண்டா நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்டா, நீங்கள் வந்து
சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு இருந்தால் தான் நாங்கள் அடுத்தடுத்த காணொலி
இது இந்த காணொலி உரிமையாளர், இந்த காணிக்குரிய உரிமையாளர் வெளிநாட்டில் கூட இருக்கலாம். என்ன அவங்க கூட பார்த்தாங்கண்டா, இந்த காணொலியை பார்த்தாங்கண்டா உண்மையாக ஐயோ உங்களோட காணி விடுவிக்கப்பட்டு என்று சந்தோஷப்பட்டு இங்கே வருவினம். அதான் நான் சொல்கிறேன், இதை கட்டாயமாக ஷேர் பண்ணுங்க மற்றவங்களுக்கு. அடுத்த முடிந்த அளவு நீங்கள் இதை வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இது எந்த இடம், என்ன மாதிரி உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் இந்த இடத்துல இருந்தீங்களா? இயக்கச்சி வந்து எப்படியான இடம், இந்த எந்த மக்கள் இந்த இடத்துல வாழணும் என்றதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு சொல்ல போகிறீங்க. உறவுகளே, இந்த முகாம் சம்பந்தமான காணொலியை ஃபுல்லாக பதிவு செய்திருக்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த காணொலியை ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியே கைவிடாமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த காணி உரிமையாளர் கூட வெளிநாட்டில் இருக்கலாம், அல்லது இந்த காணியை பார்க்குறதுக்கு அவங்க ஆசைப்படலாம், அல்லது சொந்தக்காரர் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் இந்த காணொலிகளை நாங்கள் பதிவு செய்கிறதுக்கான காரணம் நிச்சயமாக எங்களோட மக்கள்கிட்ட போய் சேரணும். இந்த இடம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்றதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு சொல்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நாங்கள் உங்களுக்கு காட்டியிருந்தோம். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொளி தொடர்பாக அவங்களோட அபிப்பிராயங்களை வந்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்னும் எங்கேயாவது ஒரு இடம் இருந்தால் எங்களுக்கு இதனூடாக சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டு காணொலியை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.